நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
bolero, மாசான bolero தான் வந்து பார்க்க போறோம். 2026 எலெக்ஷன் வரப்போது கொடியை தூக்கி மாட்டியாச்சுன்னா சும்மா கம்பீரமா இருக்கும். நம்ம லொக்கேஷனுக்கு வண்டியை கொண்டு வந்துட்டாலே என்ன வண்டி கொண்டு வருவோம்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். bolero, மாசான bolero தான் வந்து பார்க்க போறோம். இந்தியாவோட மோஸ்ட் பவர்ஃபுல் வெஹிக்கிள் இன்னைக்கு மஹிந்திரா bolero தான் பார்க்க போறோம். வண்டியோட லுக் எப்படி இருக்கு? கம்பீரமா இருக்கா? அதுவும் ஃபேரல் ஒயிட் கலர்ல வண்டி அப்படி நிக்கிற தோரணையிலே தெரியும் இந்த வண்டி வந்து குயிக்கா சேல் ஆயிரும். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. ஃப்ரண்ட்ல உங்களுக்கு பம்பரு, கொடி போஸ்ட் எல்லாம் போட்டு, அதுவும் இந்த 2026 எலெக்ஷன் வரப்போது வண்டியை don't miss it, miss பண்ணிடாதீங்க, கண்டிப்பா வருத்தப்படுவீங்க. வண்டியோட லுக்கா இருக்கட்டும், இன்டீரியரா இருக்கட்டும், எல்லாருக்கும் நல்லா இருக்கும். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா லைட்ஸா இருக்கட்டும், எக்ஸ்ட்ரா ஹார்ன் எல்லாமே போட்டிருக்காதுங்க. TN 51 ரிஜிஸ்ட்ரேஷன்ல நம்பர் பாருங்க, 4403. அந்த ஃப்ரண்ட் தோரணை அப்படி நிக்கிற தோரணை எப்படி இருக்கு? 2013 மாடல் SLX variant, மூணாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. அவுட்லுக்லாம் நல்லா இருக்கும். அப்படியே லைவா பாருங்க. வண்டியினுடைய கலர் பார்க்கும்போது ஃபேரல் ஒயிட் கலர்ல இருக்கு. ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே ஒரு 80% வந்திருக்கும். பேக் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 60% இருக்கும். இந்த பாடி ஸ்டிக்கர்லாம் இந்த வண்டிக்கு இன்னுமே வந்து லுக்குன்னு சொல்லலாம். குரோம் ஸ்டேட் தேவையான இடங்கள் எல்லாமே பண்ணியிருப்பாங்க. மிரர் ஆகட்டும் எல்லாமே boleroவை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன வேலைகள் கூட நீட்டாக தெளிவாக வந்து பார்த்து கொடுப்பாங்க. லொக்கேஷன் சொல்ல மாட்டேன். லொக்கேஷன் பொறுத்தளவுக்கு தென்காசி மாவட்டம் பாவூர்ச்சத்திரம், நம்ம செட்டியூர், அங்கே தான் நீங்கள் வந்து பார்க்கணும். பேக் சைடு லுக்கை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, கம்பீரமா பேக் பம்பர் கொடுத்து ஸ்டெப்னி இங்கே வந்து மவுண்ட் பண்ணியிருக்கதே. அப்படி ரோட்ல போகும்போதே ஒரு கம்பீர தோரணை வரணும்னாலே இந்த வண்டியில இருந்து இறங்கினாலே தோரணம் தன்னால வந்துடும். பேக் சைடு பாருங்க எப்படி இருக்குன்னு. அரிப்போ துருவோ அந்த மாதிரி சின்ன வேலை கூட ரஸ்ட் கூட இருக்காது வண்டியில. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். நீங்க இப்போ வீடியோல பாக்குற விட நேர்ல பார்க்கும்போது இன்னுமே உங்களுக்கு இந்த வண்டி வந்து இன்னும் கிளாரிட்டியா இருக்கும். வண்டியை பார்த்த உடனே எடுக்கிற மாதிரி இருக்கும். உள்ளெல்லாம் அப்படியே பாருங்க, ஃப்ரண்ட் சைடு பாருங்க, AC, power steering, power windows எல்லாமே வந்து வந்துடும். 2013 மாடல். டேஷ்போர்டோட வியூ எல்லாமே லைவாக பார்த்துருப்பீங்க. அடுத்து நம்ம பேக் சைடு சீட் கவர்ஸோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. பேக் சைட்லாம் பாருங்க, அப்பல்சர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. வண்டிக்கு ரேட்டுமே மார்க்கெட்ல இன்னைக்கு 5 லட்ச ரூபா அந்த மாதிரி மேலே வந்து சொல்லுவாங்க. ஆனால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்கு எப்பவுமே பெஸ்ட் ப்ரைஸ் கண்டிப்பா இருக்கு. 2013 நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. மஹிந்திரா boleroல SLX variant.
ஃப்ரண்ட்ல கொடி போஸ்ட்லாம் போட்டாச்சு. இந்த எலெக்ஷன் 2026 எலெக்ஷன் வரும்போது கொடியை தூக்கி மாட்டியாச்சுன்னா சும்மா கம்பீரமா இருக்கும். ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. ரேட்டு வெறும் 4,60,000 மட்டும், அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல. கண்டிப்பா நேர்ல வாங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோ சொல்லுங்க, பெஸ்ட் ப்ரைஸ் கண்டிப்பா இருக்கு. All over Tamil Nadu finance facility இருக்கு. வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. நேர்ல விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா குயிக்கா வண்டியை ஷோல்டர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ் வேணும், இந்த மாதிரி நிறைய பவர்ஃபுல்லான கார்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் மறக்காம ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.